செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது, கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. குரு பெயர்ச்சி என்பது சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செல்கிறார். அடுத்து குரு பகவான் அதிச்சாரமாக அதே வருடத்திலேயே, இந்த வருடத்திலேயே அதிச்சாரமாக ஐப்பசி 1ஆம் தேதி 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 மிதுன ராசியிலிருந்து தன் உச்ச வீடான கடகராசிக்கு செல்கிறார். அதன் பிறகு கார்த்திகை 19ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 5 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 கடகராசிலிருந்து மீண்டும் வக்கரகதியிலே மிதுன ராசிக்கு வந்து விடுகிறார். ஆக குரு பகவான் இந்த வருடம் மூன்று ராசிகளே சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி என்பது வைகாசி 4ஆம் தேதி மே 18 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மராசிக்கும் சஞ்சாரம் செல்கிறார்கள். இந்த பெயர்ச்சியின் அடிப்படையாக வைத்தும் ராஜா சூரியன் என்பதை அடிப்படையாக வைத்தும் வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கிறது என்று இனி பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாவது பாதத்திலே பிறந்த மேஷராசி என்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் விரயஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த செலவினங்கள் அனைத்தும் சுப செலவாகவே இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால் அசுப செலவுகளை எல்லாம் சுப செலவாக மாற்றிக்கொள்வீர்கள். இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். அந்த குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்திலே 14/5/2025 வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதுவரை குருபலம் இருக்கிறது. ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சித்திரை மாதமே திருமணம் நடைபெறுவதற்கான அல்லது திருமணம் முடிவாவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. புதிய தொழில் முனைவோருக்கு இந்த வருடம் தொழில் முயற்சிகளை செய்யலாம். ஆனால் தொழில் முயற்சிகளுக்காக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். தொழில் விஸ்தரிப்பு செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். இருந்தாலும் விஸ்தரிப்புக்கான செலவுகளை இந்த வருடம் செய்யலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக வெளியூருக்கு மாற்றலாகி செல்வீர்கள் அல்லது வேறு கம்பெனிக்கு மாற்றலாகி செல்வீர்கள். இந்த வருடம் தொழில்துறையிலே, அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆக வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் அதற்கான வாய்ப்புகள் கிடைத்து வெளிநாடு சென்றுவிட்டு வருவீர்கள். இந்த வருடம் குருபகவான் இரண்டாம் இடத்திலே இருப்பதனால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சித்திரை மாதமே முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை சித்திரை மாதம் உங்களுக்கு திருமணம் முடிவானால் வெகு காலம் காலதாமதம் செய்யக்கூடாது. காலதாமதம் செய்தால் அதன் பிறகு ஏதாவது ஒரு காரணத்தினால், என்றால் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் ஏதாவது ஒரு காரணத்தினால் திருமணம் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 18 வரை குழந்தை பிறப்பிற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மேலும் மருத்துவம் செய்வதற்கான வாய்ப்புகள், மருத்துவம் செய்துதான் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. வீடு, மனை, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். என்றால் செலவினங்கள் ஸ்தானத்திலே சனி பகவான் இருப்பதனால் செலவினங்களாகும். அந்த செலவினங்கள் சுப செலவாக இருக்கும் என்று ஏற்கனவே கூறியிருந்தேன். ஆகவே வீடு, மனை வாங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம். இருக்கின்ற வாகனத்தை மாற்றிவிட்டு பழைய வாகனம் வாங்கக்கூடாது. பழைய வாகனம் வாங்கினால் உங்களுக்கு ரிப்பேர் செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். ஆகவே புதிய வாகனங்கள் வாங்கலாம். பெண்களுக்கு இந்த வருடம் நல்ல ஏற்றம் தருகின்ற வருடமாக இருக்கிறது. உங்களுடைய, அதாவது பெண்களுடைய கணவன்மார்களுக்கு இந்த வருடத்திலே தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். மேலும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூலை பெறுவார்கள். இருந்தாலும் விவசாயிகள் அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று எதை பயிரிட வேண்டும் என்று தெரிந்து கொண்டு பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக கரும்பு பயிர்கள், மேலும் பல பயிர்கள் நல்ல விளைச்சலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கு இந்த வருடம் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நீட் தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு ஓரளவு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப்படுவார்கள். படித்த மாணவர்களுக்கு இந்த வருடம் கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே மே மாதத்திற்குள், மே 30 தேதிக்குள் வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதுவும் முக்கியமாக நீங்கள் இருக்கின்ற ஊரை விட்டு வெகு தூரம் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வெகு தூரம் சென்றாலும் வேலைவாய்ப்பு சிறப்பாக அமையும்.
இந்த வருடம் ராஜாவாக சூரியன் இருப்பதனால் இந்த வருடம் மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 2 பங்கு, விரயம் 14 பங்கு. ஆதாயம் குறைவாக இருக்கிறது, விரயம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கினாலும் விரைவில் அடைத்து விடுவீர்கள். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை இருப்பதனால் மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் மேஷராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக மேஷராசிக்கு அதிபதி செவ்வாயாக இருக்கிறார். மேலும் இந்த வருடத்திலே உங்கள் நட்சத்திரத்திலேயே உங்கள் ராசிலேயே அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த வருடத்திலே ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று பழனி சென்று முருகனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு எப்பொழுது வசதி கிடைக்கிறதோ அப்பொழுது அவசியம் ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் தரிசனம் செய்யும்படி திருநள்ளாறு சென்று அங்கே சனீஸ்வர பகவானை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்களின் மூலமாக மேஷராசியிலே பிறந்தவர்கள் பொதுவாக 60% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. மேலும் இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு அதிபதியான, அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனிபகவான் விரயஸ்தானத்திலே இருப்பதனால் தொழில் விஸ்தரிப்புக்காக நீங்கள் அதிகமாக செலவுகளை செய்வதாக இருந்தாலும் அதற்குரிய கடன் வசதிகள் கிடைக்கும். அதற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். உங்களுடைய சகோதர சகோதரி வழியில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். குழந்தைகளால் தனலாபத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே குருடைய பார்வையும் இருக்கிறது, சனியுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகவே உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதன் மூலமாக நோய் நீங்க பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நீங்கள் வாழ்வீர்கள். இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சனியுடைய பார்வை இருப்பதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் மாத்திரம் சிறிது அக்கறை தேவை. அந்த ஆரோக்கிய குறைவு என்பது அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இந்த 3 மாதங்கள் இருக்கும். அதன் பிறகு தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த காரணங்களுக்கெல்லாம் நான் சொன்ன பரிகாரங்கள் மாத்திரம் செய்துவிட்டால் போதுமானது. மற்றபடி எந்த விதமான தோஷம் ஏற்படுத்தாது. இந்த வருடம் உலக நிறைவான வருடம். அதன்படி மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலமாக நிறைவான புகழையும் அந்தஸ்தையும் பெற்று யோகத்தையும் சந்தோஷத்தையும் பெறுவீர்கள் என்பது உறுதி.